நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் கடத்தப்பட்டு கூட்டு வன்புணர்வு, ஐவர் கைது. தொல்புரம் சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய முக்கிய நபர் கைது. ஊழலால் தேசிய ஹீரோவான பிள்ளையான் முகத்திரையை கிழித்த பிரதமர். பிக்பாஸ் பிரபலம் யாழ் தர்சன் வழக்கில் திடீர் திருப்பம். கொழும்பு தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து குதித்த பாடசாலை மாணவி பரிதாபமாக மரணம். முல்லைத்தீவில் தாய்க்கு பதில் எட்டு வயது சிறுவனை கைது செய்த போலீசார். தென்னிந்திய சினிமாவில் கால் பதிக்கும் இலங்கை ராப் பாடகர் வாகீசன். யாழில் வீதியால் சென்றவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. நாற்பத்தைந்து வயதுடைய பெண் ஒருவர் கடத்தப்பட்டு முச்சக்கர வண்டி மற்றும் வீட்டிற்குள் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வெலிபென்ன போலீசார் ஐவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் முறைப்பாட்டின்படி திங்கட்கிழமை இரவு எட்டு ஐம்பது மணியளவில் கல்மட்டை நகரில் உள்ள ஐந்தாவது போஸ்ட் சந்திப்பில் பேருந்திலிருந்து இறங்கிய பின்னர் இனந்தெரியாதோர் கடத்தியுள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த மூன்று ஆண்கள் தன்னை வலுக்கட்டாயமாக முச்சக்கர வண்டிக்குள் இழுத்துச் சென்று முச்சக்கர வண்டிக்குள் வைத்தே பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் தன்னை ஒரு வீட்டிற்குள் அழைத்து சென்றதாகவும் அங்கு அவர்கள் தொலைபேசி மூலம் மேலும் இருவரை தொடர்பு கொண்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பின்னர் இரண்டு ஆண்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். சந்தேக நபர்களில் நான்கு பேரை அடையாளம் கண்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர்கள் மேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் மதுகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர் என தெரிவித்த வெலிபென்ன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் வசித்து வந்த பதினான்கு வயதுடைய சிறுமியொருவரை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய மேலும் ஒரு முக்கிய நபரை நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்துள்ளனர். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கொஸ்தா தலைமையிலான குழுவினர் நேரடியாக சென்று இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து இதுவரை அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தங்கள் ஊழல் முகாமை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதை எதிர்க்கட்சி இன்னும் உணராமையினால்தான் பிள்ளையான் போன்ற நபர்கள் தேசிய ஹீரோக்களாக உயர்த்தப்படுகின்றார்கள் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசியல் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாரம்பரிய கட்சிகளால் மக்கள் ஏற்கனவே நிராகரித்த ஊழல் நிறைந்த வீணான அரசியல் கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியவில்லை. இதன் விளைவாக பலர் இப்போது சுயாதீன குழுக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் அதே பழைய முகங்கள்தான் இது பழைய மதுவை புதிய லேபிள்களுடன் புதிய போத்தல்களில் போடுவது போன்று இப்போது அவர்கள் புதிய பெயர்கள் மற்றும் சின்னங்களுடன் தங்களை மறுபெயரிட முயற்சிக்கிறார்கள். எதிர்க்கட்சியின் எதிர்காலம் ஆபத்தில் இருப்பதால் அவர்கள் போராடி வருகின்றார்கள். அவர்களுக்கு உயிர் வாழ்வதற்கான கேள்வி எழுந்துள்ளது. அதனால் தான் அவர்கள் திசை காட்டியை தோற்கடிக்க பரஸ்பர ஒப்பந்தங்களை எட்டத் துடிக்கிறார்கள். எதிர்க்கட்சி இன்னும் தங்கள் ஊழல் முகாமை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதை உணரவில்லை. அதனால் தான் பிள்ளையான் போன்ற நபர்கள் இப்போது தேசிய ஹீரோக்களாக உயர்த்தப்படுகிறார்கள். எதிர்க்கட்சி இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்கு ஆறாம் திகதி பாடம் கற்பிக்கப்படும். நமக்கு ஒரு எதிர்க்கட்சி தேவை. ஆனால் நாம் ஒன்றை உருவாக்க வேண்டுமென்றால் முதலில் அதற்கு ஒரு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும். அப்போதுதான் அதே தோல்வியுற்ற வழிகளில் வெற்றி பெற முடியாது என்பதை அது புரிந்து கொள்ளும். இந்த நாட்டு மக்கள் தங்கள் நடைமுறைகள், தத்துவம் மற்றும் நடத்தையை மாற்றாவிட்டால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். பிக் பாஸ் பிரபலம் நடிகர் தர்ஷன் காரை வீட்டின் முன்பாக பார்க்கிங் செய்ததில் ஏற்பட்ட தகராறு தற்போது சமரசத்தில் முடிந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவம் தொடர்பில் நடிகர் தர்ஷன் மற்றும் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியின் மகன் தரப்பில் சமரசம் ஏற்பட்டதை அடுத்து இருதரப்பிலும் பதியப்பட்ட வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னை முகப்பேர் பகுதியின் வீட்டின் முன்பாக காரை பார்க்கிங் செய்தது தொடர்பாக ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியின் மகனான ஆத்தி சூடிக்கும் சின்னத்திரை நடிகரான தர்ஷனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பாக இருதரப்பும் ஜே ஜே நகர் போலீசில் புகார் செய்துள்ளனர். அதன் பேரில் இருதரப்பிலும் வழக்குகள் பதியப்பட்டன. இந்நிலையில் தங்களுக்கிடையே சமரசம் ஏற்பட்டுவிட்டதால் அந்த வழக்குகளை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என நீதிபதியின் மகன் தரப்பும் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது நண்பர் லோகேஷ் தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மனுக்களை விசாரித்த நீதிபதி இருதரப்பிலும் பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றின் மேல் மாடியிலிருந்து கீழே குதித்து பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றின் பதினோராம் வகுப்பில் கல்வி கற்கும் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவி தொடர்மாடி குடியிருப்பின் மேல்மாடிக்கு சென்று மேசை ஒன்றில் ஏறி நின்று கீழே குதித்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
காயமடைந்த பாடசாலை மாணவி சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவியின் உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு வெலிஓயா கேலோவ கிராமத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பிணையாளியான தாயை கைது செய்வதற்காக சென்றிருந்த போது அத்தாயின்மையால் அவருடைய எட்டு வயது பாடசாலை மாணவனை கைது செய்த சம்பவத்தில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சிறுவனை கைது செய்து போலீசில் இரவு நேரத்தில் தடுத்து வைத்திருந்தமை தொடர்பில் வெலிஓயா போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரிக்கு நீதிமன்றில் ஆஜராகுமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. பதவிய சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட முறையில் ஆஜராகுமாறு கெப்பெத்திகொலாவ நீதவான் கசுன் காஞ்சன தசாநாயக்க கட்டளையிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகளை முன்னெடுத்து நீதிமன்றத்தில் அறிக்கையிடுமாறு முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிக்கு நீதவான் கட்டளையிட்டுள்ளார். சிறுவனின் பாதுகாப்பு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அதன் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நன்னடத்தை அதிகாரிக்கு நீதவான் கட்டளையிட்டுள்ளார். வெலிஓயா கேலோவா கிராமத்தில் சந்தேக நபர் ஒருவருக்கு பிணையாளியாக நின்ற சந்தேக நபரின் மனைவிக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டமையால் கைது செய்வதற்கு போலீசார் சென்றுள்ளனர். அப்போது அந்த பெண்ணின்மையால் அந்த பெண்ணின் எட்டு வயது மகனை கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். போலீசாரின் நடவடிக்கை சிறுவனின் உரிமையை மீறியுள்ளது. ஆகையால் சிறுவனுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கெப்பெத்திகொலாவ நீதவான் நீதிமன்றத்தின் சட்டத்தரணிகள் குழு நீதிமன்றத்தில் கோரி நின்றது. இதனை அடுத்தே நீதவான் மேற்கொண்டவாறு கட்டளையிட்டுள்ளார். தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகின்றார் இலங்கையின் ரேப் பாடகர் வாகீசன் ராசையா. வினோத் ராஜேந்திரன் இயக்கத்தில் மைனர் படத்தின் மூலம் ரேப் பாடகர் வாகீசன் ராசையா தென்னிந்திய சினிமாவில் கால் பதிக்கின்றார். இந்த திரைப்படத்தில் அவருடன் மற்றுமொரு இலங்கையரான பிக் பாஸ் புகழ் ஜனனி ஜோடி சேர்ந்துள்ளார். அண்ணனடை ஜிமிக்கி சிங்காரி ரேப் பாடல் மூலம் பட்டி தொட்டியெங்கும் பிரபலமானவர் ரேப் பாடகர் வாகீசன் ராசையா. புலம்பெயர் தமிழரான ரேப் பாடகர் வாகீசன் ராசையா யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி கலியுகவரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வறுமை காரணமாக காலை உணவு அருந்தாமல் வெளியே சென்றுள்ளார். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியால் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.